அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது நாளும் பெரிய அளவில் இதை எதிர்கொண்டு வருகின்ற போராளிகள் இறைவன் கருணைக்கும் நமது பாராட்டுதலுக்கும் உரியவர்கள். இப்போது இஸ்ரேலில் பல நெருக்கடிகள். மூவாய மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இஸ்ரே இஸ்ரேலினுடைய வீதிகளில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராளிகளுடைய ஏகபோக கோரிக்கை என்னவென்று சொன்னால், போர் ஒப்பந்தத்தில், நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு ஹாஸ்டேஜஸை மீட்க வேண்டும் என்று. இந்த வேதனையை அதிகப்படுத்தும் அளவில் நேற்று ஹமாஸ் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோவில் அக்டோபர் ஏழன்று நடந்த நிகழ்வின் போது ஒரு சகோதரி அந்த செய்திகளை சொல்லுகிறார். காலையிலேயே நாங்கள் உங்களை உனக்கு சொன்னோம், ஹமாஸ் போராளிகள் வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று, நீ அதை கண்டுகொள்ளவில்லை. எங்களை இஸ்ரேலிய இராணுவம் வந்த பிறகுதான் எங்களை கொலை செய்யும் படலம் தொடங்கியது, அது நீதான் குண்டு போட்டு அழித்தது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த வீடியோவுக்கு பிறகு இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களின் குடும்பத்தினர் எல்லாம் இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுத்து இருக்கிறார்கள். அது இந்த இராணுவத்தில் பொறுப்பாக பொறுப்போடு இருக்கின்ற கேலண்ட், அதே போல ஹெர்சி ஹெல்வி, முன்னாளே அமைச்சர் ஹான்ஸ், பின்னே ஹான்ஸ் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் அக்டோபர் ஏழை தடுக்க தவறியது மட்டுமல்லாமல் தவறுகளை செய்து அதிகமான இஸ்ரேலியர்களை கொலை செய்யவும் செய்தார்கள். அதில் என்ன சொல்லுகிறார்கள்னா, despite of their warning they are the first casualties. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் முதல் முதலில் எச்சரிக்கை கொடுத்தவர்கள் நெ.த்தன் யா.ஹூ அரசாங்கத்துக்கு, ஆனால் நாங்கள் தான் முதல் முதலில் பாதிக்கப்பட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய உச்ச நீதிமன்றம் ஓரளவுக்கு நமது உச்ச நீதிமன்றத்தை போல நெ.த்தன் யா.ஹூ க்கு எதிராக அது போவாது. நெ.த்தன் யா.ஹூ ஏற்கனவே பல சட்டங்களை ஏற்றி வைத்திருக்கிறார். அவர் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் தண்டிக்க முடியாது. காரணம் பொலிட்டிக்கல் இம்யூனிட்டி, அரசியல் காரணங்களுக்காக அவர் தவறு செய்கிறார் என்று. அவருடைய வேதனை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு படம் வெளியே வந்திருக்கிறது.
என்ன எதுவுமே செய்ய முடியாத இஸ்ரவேலர்கள் மஃபாசாத் பிபி என்று ஒரு படத்தை தயார் செய்திருக்கிறார்கள், திரைப்படத்தை. அந்த திரைப்படம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நெதன்யாகுவுடைய கரப்ஷன் கேசஸ் ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம் என்று அதற்கு பெயரிட்டு இருக்கிறார்கள். நெதன்யாகுவுடைய தோல்வி, நெதன்யாகுவுடைய ஊழல் என்று அதற்கு பெயர் வைக்கலாம். ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம் என்பது அது அவ்வளவு ஊழல் நடந்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறதா அல்லது வேறு வேறு தலைப்புகளுக்கு செல்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த படத்தை உடனேயே வெளியிடக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய ரப்பர் ஸ்டாம்பை பெறுவதற்கு அவர் உச்சநீதிமன்றம் போயிருக்கிறார். இப்படி நெதன்யாகுவை சுற்றி சுற்றி நிறைய வழக்குகள், திரைப்படங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. உலகத்தில் மிகப்பெரிய ஹீரோவாக ஆகலாம் என்று இருந்தவருக்கு இப்பொழுது அவங்களோட சொந்த நாட்டிலே செருப்படி கிடைத்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே சின்பத் ஒரு பெரிய தகவலை சொல்லியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அல் அக்ஸாவில் நாம் கை வைத்தது எல்லா போராளிகள் குழுவையும் ஒன்றிணைத்து விட்டது, ஒரு பெரிய மக்கள் எழுச்சியை எதிர்பார்க்கலாம் என்று. இந்த செய்தியை அப்படியே கொண்டு நாம் இந்த வெஸ்ட் பேங்க் பக்கம் வருவோம் என்று சொன்னால், மேற்கு கரை பக்கம் வருவோம் என்று சொன்னால், நேற்று Al Aqsa brigades, Al Quds brigades இவர்களெல்லாம் துல்காம் பகுதியில் பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் ஓடி இருக்கிறது. ஜெனின் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறது என்று சொன்னால், ஜெனினில் போராளிகள் ஒரு மார்ச் ஃபாஸ்ட் என்று சொல்லக்கூடிய சீரணி சீரணி நட நடவடிக்கையை அங்கே மேற்கொண்டு இருக்கிறார்கள். அதில் மக்களெல்லாம் குழுமி நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். சில இடங்களில் மட்டும் சில கேமராமேன்கள் மட்டும் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் நாங்கள் வெற்றி கண்டு விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். எண்ணிக்கையை பார்த்தால் காசாவில் இருக்கின்ற போராளிகள் எண்ணிக்கையை விட அதிகமாக இருப்பார்கள் போல தெரிகிறது. ஆகவே ஏறத்தாழ இஸ்ரேலினுடைய இறுதி நாட்களுக்கு நெருங்கி கொண்டு இருக்கிறது இஸ்ரேல் என்பது அதையும் படமாக போட்டுவிட்டார்கள், அதையும் காணொலியாக போட்டுவிட்டார்கள். அடுத்தது ஜோர்டான். ஜோர்டானில் நேற்று ஷஹீதான அந்த டிரைவருடைய உடலுக்கு அடக்கம் நடந்திருக்கிற உடல் அடக்கம் நடந்திருக்கிறது. அதில் லட்சக்கணக்கான மக்கள் குழுமியிருக்கிறார்கள். காசாவில் இனப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்ற, கூட்டுப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலை தண்டிக்கும் வரை நாங்கள் தணிய மாட்டோம் என்று கோஷங்களை எழுப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது மேற்கரை நமக்கு மிகப்பெரிய தலைவலி ஆகிவிட்டது என்று சின்பத்தும் சாபாக்குடைய அறிக்கையை நான் ஏற்கனவே சொன்னேன். அதே போல் மொசாதும் சொல்லியிருக்கிறது. நெதன்யாகு பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மஃபத் பிபி என்ற படம் அதையும் சொல்லுகிறது. பதவியில் நீடிப்பதற்காக உலக அளவில் யுத்தத்தை அவர் பெரிதாக்கி கொண்டு போகிறார், அதில் இஸ்ரேலின் அழிவு இருக்கிறது என்பதை அவர் சொல்லவில்லை, அவர் அவர் கணிக்கவில்லை. அவர் அழிவை நோக்கி நம்மை இட்டு சென்று கொண்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, காசாவில் போலியோ வேக்சினேஷன் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் தான் போராளிகள் சற்று அமைதியாக இருப்பதாக தெரிகிறது. நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தேழு பேருக்கு போலியோ தடுப்பூசியை போட்டிருக்கிறார்கள். இதில் நாற்பத்தொன்பது சதவீதம் மேல் என்றும் ஐம்பத்தொன்பது ஐம்பத்தி ஒரு சதவீதம் ஃபீமேல் என்றும் சொல்லுகிறார்கள். இனி இது நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய ஹமாஸோடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வடக்கு காசாவுக்கு போலியோ செல்கிறது என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிவித்திருக்கிறது. உருவாவும் அதையே சொல்லியிருக்கிறது. போலியோ போடுகிறார்கள் என்று இஸ்ரேலிய இராணுவம் ஒன்று சும்மா இருந்துவிடவில்லை. நேற்று கான்யூனிஸ் பக்கத்திலும் நுஸ்ரத்து கேம்பிலும் குழுமியிருந்த மக்களிடையே குண்டுகளை போட்டு ஒரு நாற்பது பேரை கொலை செய்து இருக்கிறது. இதில் என்னவென்று சொன்னால், ஏதோ மருத்துவத்திற்காக வந்த ஒரு அழைத்து செல்லப்பட்டவர் இறந்திருக்கலாம் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. அதை நாம் உடனேயே கன்ஃபார்ம் பண்ண முடியவில்லை. ஆனால் ஒருவர் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது அவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் உடனே வீடியோ போட்டு விடுவார்கள் ஹமாஸ். ஏனென்றால் இப்பொழுது ஒவ்வொரு வீடியோவுக்கும் பிறகு நெதன்யாகுவின் வீட்டை சுற்றியும் டெல்லவியை சுற்றியும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே சொட்டு மருந்து நாலு லட்சம் பேருக்கு மேல் நாலரை ஏறத்தாழ நாலரை லட்சம் பேருக்கு போட்டிருக்கிறது என்பது ஒரு திருப்தியை தரக்கூடிய செய்தி என்றாலும் இந்த கேப்பை போராளிகள் நன்றாக பயன்படுத்திக் கொள்வார்கள் தங்களை தயார் செய்து கொள்வதற்கு என்று எதிர்பார்ப்போம். ஹிஸ்புல்லா, நாம் செய்தியிலே முதலேயே சொல்ல வேண்டியதே ஹிஸ்புல்லா தான். ஏனென்று சொன்னால் நேற்று ஒரு இரநூறு ராக்கெட்டுகளை தாக்கியதில் ஒரு லட்சம் இஸ்ரேலியர்கள் நார்தன் காசா நார்தன் இஸ்ரேலில் வடக்கு இஸ்ரேலில் பதுங்கு குழிகளை நோக்கி ஓடியிருக்கிறார்கள். பதினைந்து நிமிடத்தில் நான்கு ச முறை சைரன் சத்தம் கேட்டதால், எச்சரிக்கை சத்தம் கேட்டதால் எங்களால் உடனேயே ஓடிவிட முடியவில்லை என்று சிலர் ஆதங்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் எங்களுக்கு எந்த கேஷுவாலிட்டியும் இல்லை, எல்லோரும் தப்பிக்கொண்டார்கள் என்று சொல்கிறது. உங்களுக்கு கேஷுவாலிட்டி என்று சொல்லக்கூடிய பொதுமக்களை அழிப்பது ஹிஸ்புல்லாவின் நோக்கமல்ல. அதனால்தான் மீண்டும் மீண்டும் இருநூறு ராக்கெட்டுகளுக்கு இடையில் அவர்கள் நான்கு முறை உங்களுக்கு சைரன் சத்தத்தை போட்டிருக்கிறார்கள், நீங்கள் பதுங்கு குழிகளுக்கு போக வேண்டும் என்று. ஆனால் பலர் அங்கிருந்து நேரடியாக டெல்லவிக்கு கிளம்பி விட்டார்கள். இப்போ டெல்லவியில் தண்ணி கூட கிடைக்காது. காரணம் என்னவென்று சொன்னால் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் என்பது நமது கணக்கு. ஆனால் சில மீடியாக்கள் ஆஃப் எ மில்லியன் ஐம்பது லட்சம்னு போடுவாங்க, சில மீடியாக்கள் எல்லாம் மில்லியன் கணக்கில் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் மூன்று லட்சமாக இருந்தது. இந்த வீடியோவுக்கு பிறகு மூன்றரை லட்சமாக அந்த எண்ணிக்கை உயர்ந்தது என்று. ஹிஸ்புல்லா நேற்று தாக்கிய தாக்குதலில் ஒரு லட்சம் பேரை அங்கிருந்து விரட்டியதோடு மட்டுமல்லாமல் எஜாஸ் யூனிட் இருபத்தி ஒன்று என்பதை தாக்கியிருக்கிறது. அதே போல் ஏர் இஸ்ரேல் உடனேயே தன்னுடைய ஏர்கிராப்டுகளை அனுப்பி குண்டு போட முயற்சி செய்திருக்கிறது. அதை கிரவுண்டு ஏர் மிசிலை கொண்டு தாக்கி விரட்டி விடு விரட்டி இருக்கிறது ஹிஸ்புல்லா. அதே போல் பிட்டஸ்ட் கான்ஃபரன்டேஷன் என்று சொல்லக்கூடிய அளவில் மிகப்பெரிய அளவில் நடந்த யுத்தம் லிமன், ஜார், ஹிசார் ஹலி என்ற இடங்களில் நடந்திருக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தொடர்ந்து அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ ஹரிய சிமோகா, நஹாரியா, அல் ஜலீல் போன்ற இடங்களில் ஒரு ஒரு இஸ்ரேல் குடிமகன் கூட அங்கே கிடையாது. எல்லோரையும் விரட்டி விட்டார்கள். தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் செட்டில்மெண்ட், அதாவது நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் எழுபத்தொன்பது சதவீதம் வந்தேர்களுடைய வீடுகள் காலி செய்யப்பட்டு விட்டன. எவாக்குவேட்டட், அந்த இடங்களை அவர்கள் காலி செய்துவிட்டு போய்விட்டார்கள் என்று ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் அர்த்தம் பொதிந்ததாகவும் கண்டினியூஸாகவும், ரசூலுல்லாஹ் சொல்வது போல ஏதோ ஒரு தொழில் விஷயத்தை நீங்கள் செய்தால் அதை தொடர்ந்து செய்யுங்கள், அதில் பலன் இருக்கிறது என்று இவர்கள் பல பல பலன்களை சாதித்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல கோலான் ஹைட்ஸை தாக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலுக்கு பயம், கோலான் ஹைட்ஸை சிரியா எடுத்துக்கொண்டதா என்பது. அதனால் நேற்று சிரியாவின் மையப்பகுதியில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில் இருபத்தி நாலு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இப்படி நெதன்யாகுவினோட பல்வேறு தகுதித்தங்களாலும் இந்த யுத்தம் வேறு வேறு எல்லைகளை தாண்டி போய்கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் என்ற இடம், இஸ்ரேல் என்ற நாடு அவர்கள் அடையாளப்படுத்தியிருந்த ரொம்ப சுருங்கி இப்பொழுது டெல் அவிவையும் அதை சுற்றியுள்ள சில இடங்களும் என்று சுழன்று கொண்டிருக்கிறது. இனி ஹமாஸ் போராளிகள் வேசி போலியோ வேக்சினேஷனுக்கு பிறகு வந்து என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கும்போது இஸ்ரேலினுடைய மொத்த நிலப்பரப்பு மிகவும் சுருங்கிவிடும் என தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.